Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுவும் ராகி மாவை வச்சு இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுல நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்குது. நார்மலாக எப்பவும் வீட்டில் பண்ணுற அந்த கொழுக்கட்டையோட டேஸ்ட்டை விட இன்றைக்கி கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக நிறைய பொருட்கள் சேர்த்துருக்கோம்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக எப்பவும் நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு தான் இது பண்ண போகிறோம். சாதாரணமாக நம்ம வீட்டில் கொழுக்கட்டை பண்ணும்போது குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில நேரம் அந்த டேஸ்ட் பிடிக்காமே போயிடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரசித்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கொழுக்கட்டை, அது என்ன கொழுக்கட்டைன்னா கேப் மாவில் ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து கேப் மாவு மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரை கிலோ வாங்கினோம்னா மெஷர்மெண்ட்டில் மூணு கப்பு வரும். நம்ம இன்றைக்கி ரெண்டு கப்பு தான் எடுத்திருக்கோம். அதை இதில் சேர்த்துருங்க. அது நம்ம வந்து இங்கிட்டு கேப்பு மாவு சொல்லுவோம், அப்புறம் ராகி மாவு உங்களுக்கே தெரியும். கேப் மாவுனா ராகி மாவுன்னு தெரியும். கொட்டிட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விட்டுக்குவோம். மாவு வந்து கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா, அதை வறுத்தா தான் அந்த அந்த ஒரு பிசுபிசுப்பு இருக்காது. நம்ம மறுபடியும் பாகு இதெல்லாம் ஊற்றி நம்ம பிணைய போகிறோம். அதும்போது அந்த பிசுபிசு இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி லேசாக வறுத்துக்கிட்டோம்னா நல்லது. இப்போ இந்த மாவு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி சிம்மிலே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மாவு வறுபட்டுருச்சு, நல்லா சூடாகி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பூ துருவி வச்சுருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு, ரெண்டு கப்பு கேப் மாவு ராகி மாவு, இதில் ஒரு கப்பு தேங்காய் துருவல், அதையும் இதில் சேர்த்து அந்த மாவோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாவோடு சேர்த்து நல்லா இந்த தேங்காய் பூவையும் உள்ளே போட்டு நல்லா கலந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிறணும். தேங்காய் பூவை போட்டு நல்லா ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த மாவோடு நல்லா கலந்து விட்டு அந்த தேங்காய் பூவும் அந்த மாவும் நல்லா கலந்துரும். அந்த தேங்காய் பூவில் இருக்க அந்த ஈரத்தன்மையும் கொஞ்சம் அந்த மாவில் சேர்ந்து கொஞ்சம் ட்ரை ஆயிரும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம அப்படியே இறக்கி அப்படியே ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு நல்லா லேசாக நெய் எண்ணெய் எது ஊற்ற வேண்டாம், அப்படியே லேசாக வறுத்து விட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அந்த முந்திரி பருப்பை வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா பாகு காய்ச்ச போகிறோம். பாகுக்கு வந்து நம்ம வெல்லம் வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு, அதாவது நல்லா இந்த மாதிரி பொடிச்சு வச்ச வெல்லமே ஒரு கப்பு இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பாத்திரத்துக்கு வந்து அந்த தண்ணி வந்து ஒரு கப்பு, நம்ம ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்கோம், அது மாதிரி ஒரு கப்பு தண்ணி.
அதையும் இதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெல்லம் கரைஞ்சிட்டு இருக்கு, நல்லா கரையட்டும், சுத்தமாக கரையட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாகு பதமெல்லாம் எந்த தேவையில்லை, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த சூடு பண்ணி கரைச்ச வெல்லத்தை நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில்வர் வடிகட்டியில் எல்லாத்தையுமே வடிகட்டிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த முந்திரி பருப்பு நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் முந்திரி பருப்பை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதோட ஒரு ஐம்பது கிராமு நிலக்கடலை, நிலக்கடலை நல்லா வறுத்த கடலை, மொறு மொறுப்பான கடலையை நான் வந்து மொறு மொறுப்பாக இருந்ததுனால வறுக்கலை. உங்களுக்கு பதமாக இருந்துச்சுன்னா நம்ம முந்திரி பருப்பு வறுக்கும்போது சேர்த்து வறுத்துக்கோங்க. அந்த தொலியை நீக்கிட்டு ஐம்பது கிராம் அந்த முந்திரி பருப்போடு சேர்த்துருங்க. இதோட சேர்த்து ஒரு ஆறு ஏலக்காய், ஏலக்காயும் இதில் சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு சின்ன துண்டா சுக்கு, அந்த சுக்கையும் இதில் சேர்த்து நம்ம இப்போ அதை பொடியாக அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம அந்த முந்திரி பருப்பு நிலக்கடலை பருப்பையும் இந்த அளவுக்கு நல்லா ரொம்ப பயன் பவுடராக வேண்டாம், நல்லா ஓரளவு குறை குறைன்னு அரைச்சி தனியாக வச்சுக்குவோம். இப்போ நம்ம கேப்ப மாவையும் அந்த தேங்காய் துருவலையும் நல்லா போட்டு நல்லா இதில் நல்லா வறுத்து நல்லா ஆற வச்சுருக்கோம். இப்போ ஆற வச்சதுலேயும் நம்ம இந்த பொடி, நம்ம முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. ஏலக்காய், சுக்கு எல்லாத்தையுமே இதில் சேர்த்து ஒரு தடவை நல்லா இதில் கலந்து விட்ருங்க. நம்ம அந்த சுக்கு ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு அப்படி ஜம்முன்னு செய்யும்போது நல்லா அருமையாக இருக்கும். எல்லாம் கலந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நெய் நெய் ஒரு டேபிள் ஸ்பூனு ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்டம் வந்து நம்ம செய்யும்போது அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றது குழந்தைகளுக்கும் சரி நமக்கும் சரி கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவுல நம்ம வந்து நெய் போட்டாச்சு. நெய் போட்டுட்டு அந்த காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பாகை வந்து மொத்தமாக ஊற்றிடாதீங்க. நம்ம வந்து ஒரு கொழக்கட்டை பதத்துக்கு தான் நம்ம இப்போ பிசையணும். அந்த கொழக்கட்டை பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா விரைவிக்கோங்க. முதல்ல எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டாம், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ஏன்னா பாகு கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனுட்டையோ கரண்டிட்டையோ நல்லா விரவி கொடுத்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெள்ளை மாவு இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாகு கொஞ்சம் மிச்சம் இருக்க தான் செய்யும். மிச்சம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நமக்கு பத்தாமல் போயிடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம அதை திருப்பி ஒரு டீ இந்த மாதிரி போடும்போது கூட நம்ம அதில் வடிகட்டி தான் வச்சுருக்கோம். நம்ம ஜீனிக்கு பதிலாக அதை சேர்த்து நம்ம போட்டு குடிச்சிக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு உருண்டை இந்த மாதிரி கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி வர அளவுக்கு பிசைஞ்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையில நல்லா உருட்டி பிடி கொழுக்கட்டை, அதாவது கேப்ப மாவு பிடி கொழுக்கட்டை இந்த அளவுக்கு உருட்டி நம்ம எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிடிச்சி இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் இந்த மாதிரி ஒரு இட்லி கொப்பரையில் வச்சு நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு லிட்டர் தண்ணி இதில் ஊற்றிருக்கோம். இது வந்து நம்ம அப்படியே அந்த இட்லி தட்டு, அடித்தட்டு இல்லைன்னா மேத்தட்டு, இந்த மாதிரி இட்லி தட்டை வச்சுட்டு உள்ளுக்க சின்னதாக இந்த மாதிரி ஒரு வாழை இலை, இல்லை நம்ம வீட்டில் எப்பயும் போல் துணி இருந்துச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழை இலை வச்சா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். கொழுக்கட்டை எல்லாத்தையுமே எல்லாத்தையும் எடுத்து இதில் வரிசைக்காக மாலை கலக்காக அடுக்கி வச்சுருங்க. கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம மேலே ஒரு சின்னதாக ஒரு இலை, இந்த மாதிரி சின்னதாக ஒரு இலையாக போட்டு மூடி அதுக்கு மேலே நம்ம கொப்பரை மூடி வச்சு மூடிடலாம். அவ்வளோதான், கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நல்லா மீடியமான ஹீட்டில் நல்லா அவிஞ்சிருச்சு. நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொழுக்கட்டைலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையெல்லாம் நல்லா அருமையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம இட்லி கொப்பரையிலேருந்து இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே எடுத்துருவோம். எடுத்து ஒன்று சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்த நம்ம ஆற பொறுக்கணும். அப்புறம் தான் அந்த கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டை நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஜம்முன்னு நல்லா உள்ளே வெந்து அருமையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து ஒரு கேப்ப மாவு, அதாவது ராகி மாவை வச்சு ஒரு கொழுக்கட்டை இருக்குது. நம்ம இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை வந்து எப்படி இருக்குன்னா, சாதாரணமாக நம்ம வந்து இந்த வெல்லத்தை வந்து பொடிச்சு போட்டோம் அப்படின்னா அது அங்கங்கே ஒரு சின்ன சின்ன திட்டு திட்டாக நிற்கும். நம்ம அவியும் போது கொஞ்சம் இலக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம பாகாவே காய்ச்சி ஊற்றிட்டோம் பிசைஞ்சிட்டோம்னா அந்த மிஸ்டேக் வராது. ரெண்டாவது, அந்த மாவை நம்ம வறுத்து பண்ணும்போது அந்த மாவு வந்து ஒரு வழுவழுப்பு தன்மை வராது. நம்ம பிசையும் போதும் சரி, நல்லா பிடிக்கிறதுக்கும் சரி, உதிரியாகவும் சரி, சாப்பிடும் போதும் சரி, அந்த வழுவழுப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்லா அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெல்லத்தில் செஞ்சுருக்கோம். நீங்கள் கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சக்கரை, வெல்லம் எதுலனாலும் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.